அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நிறைய பஜ்ஜி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி காலிஃப்ளவர் பூவில் பஜ்ஜி செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. இந்த அளவுக்கு சின்ன பூவாக ஒரு காலிஃப்ளவர் பூ வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கெட்டியான பூவாக வாங்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு பஜ்ஜி. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இலைகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ இந்த பூ இருக்குல்ல, இந்த பூவில் இந்த தண்டோடு எடுத்துக்கணும். கொஞ்சம் மெதுவாக ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் பஜ்ஜிக்கு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த அளவுக்கு தண்டோடு இருந்தால் தான் நம்ம பஜ்ஜி எடுத்து போட நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கலாம். கரெக்டாக போடுற அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது ரொம்ப பெரிய பீஸாக இருக்குது. இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை சுடுதண்ணில் போட்டுடலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இதில் இந்த காலிஃப்ளவர் பூ எடுத்து சேர்த்துடலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அந்த அளவில் அழுக்க பூச்சி எதுவும் இருந்தால் செத்துரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கட்டும். அடுத்து நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கிறோம். பஜ்ஜிக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். வறுத்த அரிசி மாவு இல்லைனாக்கா நீங்கள் பச்சை மாவு வறுக்காத மாவு இருந்தாலும் சேர்த்துக்கிறேங்க. வறுத்த அரிசி மாவாக இருந்தால் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அப்போ அப்படி சேர்க்கும்போது நல்ல கிறிஸ்பியாகவும் மொறு மொறு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரம் மசாலாவில் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி ப பவுடருக்கு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரம் நிதானமாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெ அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம்.
மாவு கூட மசாலா பொருள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. இந்தளவுக்கு நல்லா கலந்துடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, கொஞ்சம் கரெக்டாக பிரட்டி எடுத்துக்கணும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துக்கணும். இது மாவும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், பூவும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு பஜ்ஜி செய்யும். பூவை தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டா தான் நமக்கு மாவு உறிஞ்சி பஜ்ஜி வெந்துடும். அடுப்பில் எண்ணெயை காஞ்சிக்கிட்டு இருக்கு, பஜ்ஜி சுடுவோம். காலிஃப்ளவரை எடுத்து மாவில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த இடைவெளிக்குள்ளெல்லாம் மாவு போய் பஜ்ஜி நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு சின்ன புளியை போட்டு முறித்து எடுத்துக்கலாம். இப்போ பூ எடுத்து சேர்த்துருவோம். ஒரு ஈடு எடுத்துகிட்டு அடுத்த ஈடு எடுக்கலாம். நல்லா பிரட்டி பிரட்டி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. இதோடு எடுத்துருவோம். அடுத்த இடையும் எடுத்து போட்டுடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருவேன். சுட சுட பொசு பொசுன்னு சாப்பிட்டா காலிஃப்ளவரில் பஜ்ஜி செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி முழுசாக கடிச்சு சாப்பிடும்போது அந்த ஃப்ளவரும் சேர்ந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வாசமானமாக கமகமந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து எனக்கு சின்ன பூவில் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு பெரிய பூவில் வீட்டில் உள்ள ஆட்களுக்கு தே தகுந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சட் சட்னியை தொட்டு சாப்பிட்லாம். நோம்பு காலங்களில் ஈவினிங்கில் இஃப்தார் நேரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சா எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினா இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.